வணக்கம். நாம் ஆதரிக்கின்ற வேட்பாளர் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம், இதனை தமிழ் மக்கள் மிகவும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என இதன்போது தெரிவித்தார். batticaloa பட்டிருப்பு மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்த பின்னர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் குறிப்பிடுகையில்,
ஜனாதிபதி தேர்தல் என்று வரும் பொழுது அடுத்த 5 வருடங்களினுடைய எதிர்காலத்தை பெருமளவாக தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாகவே இந்த ஜனாதிபதி தேர்தல் காணப்படும். ஏனென்று சொன்னால் நிறைவேற்ற அதிகார முறை கொண்ட ஒரு நாட்டிலே ஜனாதிபதியும் பாராளுமன்றமும் நீதித்துறையும் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அந்த 3 பிரதானமான அம்சங்கள். அந்த வகையிலே இன்று அந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பிரதானமான ஒரு இடமான ஜனாதிபதி முறைமை என்ற அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே நானும் என்னுடைய வாக்கை அளித்திருக்கிறேன். உண்மையிலே இந்த எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நிச்சயமாக நாங்கள் ஆதரிக்கும் ஒரு வேட்பாளர், ஆதரிக்கிற வேட்பாளர் திரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வெல்லுவார் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களை பொறுத்தளவிலே இம்முறை தேர்தலிலே இதை ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றதை ஆரம்பத்திலிருந்து சொன்னதுக்கு அமைவாகவே இன்று இறுதி கட்டத்திலே நாங்கள் சொன்னது நடைபெற்றிருக்கு. அதாவது தெற்கிலே இருக்கும் வாக்குகள் சின்ன பின்னமாக சிதறி போயிருக்கும் ஒரு நிலையிலே இன்று தெற்கிலே 3 பிரதான வேட்பாளர்களும் தங்களுக்குள்ளே வாக்கை பிரித்து கொண்டிருக்கும் நிலையிலே வடக்கு கிழக்கிலே இருக்கும் தமிழ் பேசும் மக்கள் தான் இந்த முறை தீர்மானிக்கும் சக்தியாக இருக்கின்றார்கள். நாங்கள் தான் இந்த நாட்டுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கிறவர்களாக இருப்போம் என்று அன்று சொல்லியிருந்தேன். அதுக்கு அமைவாக இன்று அந்த நிலம் உருவாக இருக்கு. அந்த வகையிலே நான் எதிர்பார்க்கின்றேன் வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் சரியான தீர்மானத்தை எடுத்திருப்பார்கள் என்று. நாட்டினை ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வரும் பட்சத்திலே நிச்சயமாக நாங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர் சொல்லியிருக்கிற விடயங்கள் அதிஉச்ச அதிகார பகிர்வு, மீளப்பெற முடியாத அதிகார பகிர்வு என்ற விடயம், அதனைத் தொடர்ந்து எங்களுடைய மாவட்ட ரீதியாக எங்களுடைய இருக்கும் அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் நில தொடர்பான பிரச்சனைகள், காணி சம்பந்தமான பிரச்சனைகள், இவ்வாறான பல விடயங்கள் நாங்கள் இது தேர்தல் பரப்புரை அல்ல, பல விடயங்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த விடயங்களை அவரை வைத்து அவரூடாக அவர் தந்த வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துமாறு அவரிடம் கோரக்கூடிய அளவு ஆணையை எங்களுடைய மக்கள், வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் பெரும்பான்மையாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வாக்களிக்கிறதன் ஊடாக தருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அவ்வாறான ஒரு ஆணையை எங்களுடைய மக்கள் தமிழரசு கட்சிக்கு தரும் பட்சத்திலே நாங்கள் தமிழரசு கட்சியாகிய நாங்கள் அந்த ஆணையை வைத்து எங்களுடைய தேர்தலிலே எங்களுடைய இந்த தேர்தலை வைத்து நாங்கள் பேரம் பேசி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை பலதுகளை தீர்க்கக்கூடிய ஒரு வகையாக நாங்கள் இதை பயன்படுத்தலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரே ஒரு விடயத்தை மட்டும் சொல்லாமல் நினைக்கிறேன். இறுதியாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவர் வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரை தன்னுடைய இறுதி கூட்டத்துக்கு வருமாறு அழைத்து அந்த இறுதி கூட்டத்திலே பிரதானமான மேடையிலே தனக்கு பக்கத்திலே இருக்கும் ஆசனத்தை வழங்கி அவருக்கு முதல் இறுதி பேச்சுக்கு, அவருடைய பேச்சு தான் இறுதி பேச்சாக இருந்தது, அந்த இறுதி பேச்சுக்கு முதல் பேச்சை எனக்கு வழங்குறதினூடாக வடக்கு கிழக்கிலே இருக்கும் இது ஒரு முதலாவது முறை. வழமையாக வடக்கு கிழக்கிலே இருக்கும் அரசியல்வாதிகளை தேர்தல் மேடைகளிலே சேர்த்து கொண்டால் தெற்கிலே இனவாதம் ஆரம்பித்து விட்டது, நாட்டை பிரிக்க போறார் என்று சொல்லுவார். இது ஒரு தீர்வொன்றை எட்டுவதற்கு சிங்கள மக்கள் மத்தியிலே மனநிலை மாறி இருக்கின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ஏனென்றால் ஒரு பிரதான வேட்பாளராகிய சஜித் பிரேமதாசுடைய மேடையிலே நான் அவருக்கு வலது பக்கம் இடது பக்க கதிரையில் இருந்து அவருக்கு முதல் அந்த உரையை நான் பேசுவதன் ஊடாகவே இம்முறை நாங்கள் ஒரு அரசியல் தீர்வு சம்பந்தமான விடயத்தை முன்னெடுக்கும் பொழுது அதை எதிர்க்கிற மனநிலையிலே சிங்கள மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் இருக்க மாட்டார்கள் என்றதுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தியை தந்திருக்கின்றது. அதே போல பிரதான வேட்பாளர் எவருமே இனவாதத்தை காக்கவில்லை, பிரிவினவாதத்தை இல்லாட்டி தமிழ் மக்களை ஒரு புலியானவர்களாக விஸ்தரித்து தங்களுடைய வாக்கை அதிகரிக்க பார்க்கல. அது ஒரு சிறந்த ஒரு நிலை ஒன்று இருக்கின்றது. அந்த நிலையை பயன்படுத்தி நாங்கள் எங்களுடைய தீர்வை எட்டி தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கலாம் என்றதை நம்பி அனைத்து மக்களுக்கும் நல்லதொரு எதிர்காலம் அமைய வேண்டும் என்று வாழ்த்தி இன்றைய நாள் நல்லதாக எந்த ஒரு வயலன்ஸ், அதாவது எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் தேர்தல் முடிவுகள் எவ்வாறு வந்தாலும் எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல் ஒரு அமைதியான ஒரு சூழலிலே இந்த தேர்தல் தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு அமைதியான முறையிலே இந்த நாடு இருக்க வேண்டும் என்று நான் ஒரு வேண்டுகோளும் விடுக்கிறேன். நன்றி.